Hello friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான, ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஒர்க் ஆகிற மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் பார்க்கலாம். இந்த ஃபேஸ் பேக் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ரெடி பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணலாம். அதே மாதிரி இது இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் இந்த ஃபேஸ் பேக் போட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாகவே அந்த பளிச்சுன்னு ஒரு க்ளோ தெரியும் ஃபேஸில். சரி வாங்க, அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ரொம்ப சுத்தமான கடலை மாவை எடுத்துக்கோங்க. வீட்டில் அரைச்சதா இருந்தால் இன்னும் ரொம்ப சேஃப். இது பியூர் கடலை மாவு எடுத்துக்கோங்க ஒரு ஸ்பூன். இப்போ இந்த கடலை மாவில் ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தயிரில் ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள், சாதாரண மஞ்சள் வந்து யூஸ் பண்ணலாம், பட் கஸ்தூரி மஞ்சள் போட்டால் இன்னும் நல்லா உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் நீங்கள் கட்டியாக பண்ணீங்கன்னா ஃபேஸ் பேக் மாதிரி உங்களுக்கு இருக்கும், ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு பீல் பண்ணி, அதாவது ஸ்க்ரப் பண்ணி எடுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கொஞ்சம் கட்டியாக கலந்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக வேண்டாம். ரொம்ப சிம்பிள் இது. அந்த காலத்தில் எல்லா பாட்டியும் சொல்கிறது தான், நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. பட் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். நம்ம ஃபேஷியல் பண்ணுவோம், பார்லர் போய் நிறைய காசு செலவு பண்ணி நிறைய வந்து ஃபேஷியல்லாம் பண்ணிட்டு இருப்போம். பட் அது எல்லாத்தையும் விட இது வந்து ரொம்ப சேஃப் உங்களுக்கு ஃபேஸ்க்கு. அதே மாதிரி நம்ம இதில் கடலை மாவு சேர்க்குறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு கரும்புள்ளிகள், அதே மாதிரி முகப்பருவில் இருக்கிற அந்த டார்க் ஸ்பாட்ஸ் இதெல்லாமே போயிடும். தயிர் வந்து கிளென்ஸ் பண்ணும், உங்க ஸ்கின்னை வந்து கிளென்ஸ் பண்ணும். அதாவது எப்படி வந்து ஒரு லெமன் வந்து நம்மளை போட்டால் ஒரு அழுக்கு எடுக்குதோ அந்த மாதிரி தயிர் வந்து ஃபேஸ்க்கு கிளென்சிங் மாதிரி ஹெல்ப் ஆகும். அதே மாதிரி நம்ம இங்கே கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துருக்கோம். கஸ்தூரி மஞ்சள் என்ன உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்னா, நீங்கள் இந்த பேக்கை ஒரு வாரத்தில் ரெண்டு மூணு நாள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் முகத்தில் முடி வரும் இல்லையா? சில பேருக்கு மீசை மாதிரி வரும், சில பேருக்கு வந்து த இங்கே தாடிக்கிட்ட முடியெல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி முடியெல்லாம் வராமல் முகத்தில் இருக்கிற அந்த அழுக்கு அது எல்லாத்தையும் எடுத்துட்டு பளிச்சுன்னு வச்சுக்கும் ஃபேஸை. ஸோ இந்த மூணுமே சேர்ந்து நம்ம ஒரு பேக்காக போடுறப்போ இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். எல்லாமே நேச்சுரலான பொருள் தான், எதுவுமே வந்து நம்ம ஆர்டிஃபிஷியலாக சேர்க்கலை. இன்னொரு டிப் என்னன்னா, நீங்கள் ஃபேஷியல் இந்த மாதிரி ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணுறப்போ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு உங்களோட ஸ்கின்ல இந்த இந்த சைடு அப்ளை பண்ணுங்க ஸ்பூன்லேயே. நீங்கள் இதுக்கு ப்ரெஷ்ஷெல்லாம் யூஸ் பண்ண அவசியமே கிடையாது. ஸ்பூன்லேயே இந்த பேக் சைடு வச்சு இப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுடுங்க அப்படியே. இது நல்லா காஞ்சி உங்கள் ஃபேஸ் நல்லா கெட்டியாயிடும். அப்புறம் என்ன பண்ணுங்க, இது காஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சுரண்டி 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 இந்த மாதிரி, நான் இப்போ இது ஆறுறதுக்கு முன்னாடி காட்டுறேன். ஆறுனதுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு கட்டி ஆகிடும் இல்லையா, அப்போ வந்து ரெண்டு ஃபிங்கர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி இப்படி ரோல் பண்ணிங்கனாவே அது கீழே உதிரிடும். ஸோ பாத்ரூம் போயிட்டு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணிங்கன்னா அது கீழே கொட்ட ஆரம்பிக்கும். அப்போ உங்கள் ஸ்கின் நல்லா பளிச்சு நல்லா இருக்கிற அழுக்கெல்லாம் போய் நல்லா வெள்ளையாக இருக்கும். இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எல்லாருக்குமே வந்து எல்லா ஸ்கின்னுக்குமே போடலாம்.
இது எல்லா ஸ்கின்னுக்குமே போடலாம், ட்ரை ஸ்கின்னுக்கும் போடலாம், ஆயில் ஸ்கின்னுக்கும் போடலாம். அதே மாதிரி வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு வாட்டி இது போடுங்க. போட்டு இப்போ இந்த மாதிரி கண்டினியூவாக போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸில் எந்த குறை இருந்தாலும் அது எல்லாமே போயிடும். கலர் நல்லா குடிங்க. அதே மாதிரி ஃபேஸில் நிறைய பேருக்கு வந்து பிம்பிள் மறைஞ்சு போய் அந்த இடத்துல புள்ளி புள்ளியாக இருக்கும், அந்த டார்க் ஸ்பாட்ஸும் போயிடும். கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்கும் இல்லையா, அங்கேயும் போட்டு போட போட உங்களுக்கு அந்த இடமும் நல்லா வந்து உங்களுக்கு ஷைனாக ஆரம்பிக்கும். முகத்துல முடி ஏதாவது இருந்தா கூட நீங்க இந்த காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இப்படியே பீல் பண்ணி எடுப்போம் இல்லையா, ஸ்க்ரப் பண்ணி அந்த மாதிரி எடுக்கிறப்ப அந்த குட்டி குட்டி முடியெல்லாம் அந்த ஸ்க்ரப் பண்ணி எடுக்கிறப்பவே அந்த முடி அதோட ஒட்டிட்டு உங்களுக்கு பிஞ்சிட்டு வந்துடும். ஸோ ஃபேஸ்ல முடியும் வந்து உங்களுக்கு அப்படியே நாள் போக்குல க்ரோத்தும் கம்மியாயிடும். ரொம்ப ரொம்ப முகத்துக்கு ரொம்ப நல்ல ஃபேஸ் பேக்குங்க. மற்ற எல்லாம் காசு கொடுத்து எல்லா கெமிக்கல்ஸ் போடாம இனிமேல் வீட்டில் இருக்கிற மாதிரி இந்த பொருள் யூஸ் பண்ணி ஹெர்பலாவே பண்ணுங்க. ஃபேஸ் ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இந்த ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் வந்து தெரியட்டும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், டேக் கேர்.